ஒரு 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 ஆர்டர், ஒரு சட்ட ஒழுங்கு, ஒரு ஒரு கட்டுப்பாடு. எப்பயும் அண்ணாதுரையை நான் கோட் பண்ணுவேன், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இந்த மூணும் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அது பாஜக. ஏழை பசங்க வந்து சமச்சீர் கல்வி இதேன்னு சொல்லி அவங்களை கீழே வச்சு அவங்க ஸ்டேட் லெவல் சிலபஸ் தான் நாங்கள் வைப்போம், அது படிச்சா போதும், ரெண்டு மொழி படிச்சா உனக்கு போதும்னு சொல்லி அதே நாங்கள் அரசியலாக்குவோம். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நான் பிரம்மாண்டமான எஜுகேஷன் கொடுக்குறேன்னு சொல்லுது, ஆசான் மெமோரியல் டான் பாஸ்கோ மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லுது, அல்லது சென்னை பப்ளிக் ஸ்கூல் மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லுது. நீங்க என்ன சொல்றீங்க? பெரிய எஜுகேஷன் கொடுக்காதீங்க, பிரியாணி போடாதீங்க, கொஞ்சோண்டு பழசு போட்டு போட்டா போதும், ஏன்னா நாங்க பழசு தான் கொடுப்போம், எங்க பாலிசி மக்களுக்கு தெரியணும். நீட்டையும் எடுத்துப்போம், நவோதயா ஸ்கூலும் எடுத்துப்போம், இந்த பசங்களை நிறைய நிறைய படிக்க வைப்போம். அப்போ அடுத்த தலைமுறை பெருசா மாறும். ஆங்கிலமும் மராட்டாவும் ஹிந்தியும் கத்துக்கலன்னா இன்னைக்கு ஒரு பாபாராவ் அம்பேத்கர் உலகம் அறியிற ஒரு பெரிய வழக்கறிஞரா இருந்திருக்க மாட்டாரு, நம்ம லா மினிஸ்டராகவும் இருந்திருக்க மாட்டாரு.
Swadeshi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் அவர்கள், state secretary of B J P medical wing, plus இவர் வந்து லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலோட சேர்மனாகவும் இருக்காரு. அரசியல்வாதியா முதல் இன்டர்வியூ எனக்கு அண்ணாவோட, அவரை வரவேற்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தங்கச்சி, வணக்கம் நேயர்களுக்கும்.
ஸோ நம்ம நிறைய இன்டர்வியூஸ் நான் உங்களுக்கு பண்ணியிருக்கேன் இதுக்கு முன்னாடி வெவ்வேறு சேனல்களில். ஸோ இப்போ முதல் முறையாக நீங்கள் officially are with B J P now. So why B J P?
Why B J P? அதாவது ஒரு பதினோராவது ஒரு பொருளாதார ஒரு தளத்துல இருந்த ஒரு நாடை வந்து பத்து வருஷத்துல நாலாவது இடத்துக்கு கொண்டு வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு தாக்கம் பண்ணிட்டோம். அது வந்து பாஜக. அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். சொன்னா சும்மா அவங்கள பத்தி பேசணும்னு சொன்னாங்க. ஒரு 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 ஆர்டர், ஒரு சட்ட ஒழுங்கு, ஒரு ஒரு கட்டுப்பாடு. எப்பயும் அண்ணாதுரையை நான் கோட் பண்ணுவேன், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இந்த மூணும் ஒரு இடத்துல பார்த்தேன்னா அது பாஜக பார்த்தேன். ரெண்டாவது, நான் வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய ஒரு பெரிய ரசிகன். தெய்வீகம், தேசியம் இரண்டு கண்கள் இருந்தார் ஒரு சித்த புருஷனாகிய முத்துராமலிங்க தேவர். வேற எந்த ஒரு பார்ட்டியிலையும் இந்த அளவுக்கு தேசியத்துக்கும் தெய்வீகத்துக்கும் மரியாதை வந்து செலுத்த மாட்டாங்க. ஸோ என்னுடைய கோட்பாடுகள், என்னுடைய கருத்துக்களுக்கு ரொம்ப அழகாக அடங்கிய ஒரு பாதைனா பாஜகவுடைய பாதை அது இப்போதைக்கு. ப்ளஸ் பாஜக, நான் ஒரு பெரிய எம்ஜிஆர் ரசிகன் கூட. பட் எம்ஜிஆர் பாதா பாஜக அதிமுக இப்போ சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ எல்லா வகையிலும் எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு பாதையில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ நீங்கள் கோட் பண்ணும்போதே அண்ணாவை சொல்கிறீங்க, எம்ஜிஆரை சொல்கிறீங்க, பட் ஆனால் நீங்கள் மோடியோட தான் இப்போ பயணம் பண்ண போறீங்க. Why you not chosen இந்த டிஎம்கேவோ இல்லை ஏடிஎம்கேவோ நம்ம ஏன் சூஸ் பண்ணல? தேசிய நீரோட்டத்தில் இருக்கணும் அப்படின்ற எண்ணமா?
கரெக்ட். அதாவது சிஸ்டர், நான் பல மொழிகளை கற்றுக்கிட்டேன். கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை டீட்டெயில்டாக படித்தேன். இந்திய பொருளாதாரம், இந்திய விஞ்ஞானம், இந்திய அரசியல் எல்லாம் ஒரு டீட்டெயிலாக ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு சொல்லுவாங்க. அப்படி நினச்சி ஒரு ஸ்டேட்ஸ்மேனாக நாட்டுக்கு பண்ணணும்னு நினைக்கிற எந்த மனிதனும் ஒரு சென்ட்ரல் பார்ட்டின்னு தான் போவோம். ஸோ சென்ட்ரலாக ரீஜனலாக கேட்டிங்கன்னா சென்ட்ரல் சென்ட்ரலில் காங்கிரஸுக்கும் பாஜகவும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு நான் வந்து ஒரு பாஜக ஆதரிப்பாளர், ஆதரவாளர், தொண்டர் ராதர் தேன் காங்கிரஸ். பட் ஸ்டேட்டில் கூட ஓரளவுக்கு அதிமுக, ஜெயலலிதா அம்மா, நம்ம அஃப்கோர்ஸ் இதய தெய்வம் எம்ஜிஆர், அவங்களுடைய ஒரு கோட்பாடுகள் எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த பாஜக அதிமுக கூட்டணி என்னுடைய திங்கிங் வந்து இந்த ரூட்டில் இருக்குன்னு தான் இங்கே வந்திருக்கேன் சிஸ்டர்.
ஓகே ஃபைனா. இப்போ நமக்கு வந்து இப்போ கரண்ட்டாக நடந்துட்டு இருக்க இஷ்யூ என்னன்னா, இந்த நவோதயா ஸ்கூல்ஸ் பற்றின ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஸ்டேட்டில் மட்டும்தான் நவோதயா ஸ்கூல்ஸ் இல்லை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா இல்லை. So what is your
எனக்கு பெரிய ஒரு ரொம்ப பாயிண்ட் ஆஃப் இரிட்டேஷன். நீங்கள் இடபிள்யூஎஸ் எடுத்தீங்கன்னா எல்லா மாநிலங்களும் இடபிள்யூஎஸ் போட்டாங்க, ரெண்டே ரெண்டு மாநிலம் தான் போடல, சத்தீஸ்கரும் தமிழ்நாடு. நவோதயா ஸ்கூல்ஸ் எடுத்தீங்கன்னா எல்லா மாநிலங்கள்லையும் நவோதயா ஸ்கூல்ஸ் இருக்குது. பலருக்கு நவோதயா ஸ்கூல்னு என்னன்னு தெரியாது, அதையும் நான் விளக்குறேன். தமிழ்நாடு மட்டும்தான், ஒரே ஒரு மாநிலத்தை மட்டும், கேரளா அது கூட இது இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, அமல்படுத்தாத ஒரே மாநிலம் மட்டும் தமிழ்நாடு. ரெண்டு நாட்களுக்கு முன்னால் பதினஞ்சாவது தேதி டிசம்பர் வந்து ஜஸ்டிஸ் நாகரத்னாவும் ஜஸ்டிஸ் மகாதேவனும் கிளியராக ஒரு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளிச்சிருக்காங்க. அதாவது நம்ம ஆளுங்க வந்து ஹைகோர்ட்டில் தான் எதிர்ப்பாங்க, சுப்ரீம் கோர்ட்டு எதிர்ப்பு எதிர்க்க முடியாது. ஏன் நீங்கள் ஷோகாஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க, சீக்கிரமாக நீங்கள் இது பண்ணுங்க, எங்கெங்கே நீங்கள் லேண்டு லேண்ட் பார்சல்ஸ் இருக்கிறீங்களோ அங்கங்கே நிலப்பரப்பு கொடுங்க, நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். நவோதயாங்கிறது ஃப்ரீ, கம்ப்ளீட்டாக ஃப்ரீ எஜுகேஷன். எட்டு ஒம்பது ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த ஃபைனல் ஃபினிஷிங் ஸ்கூலுக்கு கொடுக்க வேண்டியது. டேலண்டட் சில்ட்ரன், ஒரு ஒரு பையன் வந்து ஒரு சின்ன ஒரு சேரியில் ஒரு குக்கிராமத்தில் இருக்கிற ஆள் ஒரு நாள் ஒரு கலெக்டராகவோ ஒரு டாக்டராகவோ ஒரு பெரிய கிரிமினல் லாயராகவோ பார்க்கணுன்னா அது வந்து நவோதயா ஸ்கூல் எஜுகேஷனால் பண்ண முடியும். சிபிஎஸ்சி போர்டில் எடுத்து ஒரு பத்மா சேஷாதிரிலையோ ஒரு ஆசான் மெமோரியோ சென்னையில் இருக்கிற அப்பா டக்கருங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதே வந்து ஒரு உடுமல்பேட்டையிலையும் ஒரு வேலூர்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்னா அது வந்து நவோதயா ஸ்கூல்ஸ் தான். பின்ன ஏன் நவோதயா ஸ்கூல்ஸை பிளாக் பண்ணியிருக்காங்க? அது மட்டும் இல்லை, சாப்பாடு, தங்கு தங்குமிடம், மூன்று மொழிகளை கற்றுக் கொடுக்குறது. இந்த பையன் வந்து நாளைக்கு ஒரு கலெக்டராக போனாங்க, இந்த பொண்ணு நாளைக்கு ஒரு ஜட்ஜாக போச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு மொழிகள் தெரிஞ்சதுன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஆதாயம் எடுத்துகிட்டு போகும். அதுக்கு பதிலாக முந்தா நேற்று உங்களுக்கு தெரியுமா என்ன சொன்னாங்க நீதிபதி நீதிபதிக்கு முன்னால் அவர் சொல்லியிருக்காரு.
அதான் ரெண்டு லாங்குவேஜ் தான் எங்கள் ஸ்டேட்டோட பாலிசி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ என்னுடைய ஸ்டேட்டோட லாங்குவேஜ் அட்வொகேட் வில்சன் சொல்லியிருக்காரு, என்னுடைய ஸ்டேட்டோட பாலிசி ரெண்டு. ஆனால் இதே ஆசான் மெமோரியலையோ அல்லது பத்மா சேஷாதிரியிலோ இல்லை நாங்கள் நடத்துகிற அத்தனை பள்ளிகள்லையும் மூணு மூணாக படிக்கலாம். யார் படிக்கலாம் மூணு மொழிகள்? பணக்கார பசங்க.
ஆனால் ஏழை பசங்க வந்து சமச்சீர் கல்வி இதேன்னு சொல்லி அவங்கள கீழே வச்சு அவங்க ஸ்டேட் லெவல் சிலபஸ் தான் நாங்கள் வைப்போம், அது படித்தா போதும், ரெண்டு மொழி படித்தா உனக்கு போதும்னு சொல்லி அதே நாங்கள் அரசியலாக்குவோம். அதாவது சமூக நீதியே பறைசாற்றும் ஒரு கழகம்.
ம்.
ஏழை பசங்களுக்கும் குக்கிராம பசங்களுக்கும் அவ்வளோ படித்தா போதும் சொல்றதுக்கு என்ன உரிமைன்னு நான் கேட்கிறேன் அந்த அட்வொகேட் வில்சனை. ரெண்டாவது பாயிண்ட், அப்படி நிஜமாவே அட்வொகேட் வில்சன் அப்படி சொன்னால் அந்த இருமொழி கொள்கையை எல்லா பள்ளிகளுக்கும் கொண்டு வந்து எங்க இடத்துல விட மாட்டோம்டா, நாங்கள் வேற ஒரு மாநிலம் வர முடியாதுன்னு சொல்லணும். அப்படி சொல்றதுக்கும் நம்ம ஆட்களுக்கு துப்பு இல்லை. ஆனா கவர்மெண்ட்டே கொண்டு வந்து நான் வந்து இலவசமா சாப்பாடோட தங்குறதுக்கு இடத்தோட மூணு மூணு மொழிகள் கற்றுக் கொடுத்து எல்லாமே பண்ணி நான் ஒரு டேலண்டட் சில்ட்ரனை நான் வந்து ஒரு ஜட்ஜா தூக்கி விடுறேன், ஒரு கலெக்டரா தூக்கி விடுறேன்னா, ஆனால் நீங்கள் மூணு மொழிகள் கற்றுக் கற்றுக் கொடுப்பீங்களே, நாங்கள் ரெண்டு மொழிகள் தான் நாங்கள் கற்றுக் கொடுத்து நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி அதை தடுப்பது ஒரு பெரிய அநீதி, சமூக அநீதி நம்பர் ஒன்னுனா இதுதான். நேயர்களுக்கு தெரியணும் சிஸ்டர், உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி எட்டுல அப்பேற்பட்ட ஒரு பெரிய திருத்தம் வந்து கான்ஸ்டியூஷன்லேயே கொண்டு வந்திருக்காங்க. Right to education, compulsory free education till the age of sixteen கொடுக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நான் பிரம்மாண்டமான எஜுகேஷன் கொடுக்குறேன்னு சொல்லுது, ஆசான் மெமோரியல் டான் பாஸ்கோ மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லுது, அல்லது சென்னை பப்ளிக் ஸ்கூல் மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பெரிய எஜுகேஷன் கொடுக்காதீங்க, பிரியாணி போடாதீங்க, கொஞ்சோண்டு பழசு போட்டு போட்டால் போதும், ஏன்னா நாங்கள் பழசு தான் கொடுப்போம், எங்கள் பாலிசி. மக்களுக்கு தெரியணும். இதை வார்த்தை விளையாட்டுன்னு இருக்குது சிஸ்டர். தமிழில் நம்ம அழகாக போட்டு தமிழுக்காக உயிரை கொடுப்போம், இப்படி பண்ணுவோம், நாங்கள் வேறு எதுவும் அளவு பண்ண மாட்டோம். வார்த்தை விளையாட்டால் நம்ம இதை மறைத்தால் கூட ஏழை மாணவ மாணவிகளுக்கு நாளைக்கு ஒரு ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ நீட்டோ எழுதுறதுக்கு அவங்க கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குற வாய்ப்பை எடுத்துட்டு நாளைக்கு இந்த பையனால் நீட் எடுக்க முடியல, அவங்க தற்கொலை ஒருத்தன் பண்ணிட்டான்னா, ஒரு பொண்ணு பண்ணிடுச்சுன்னா அந்த பேரை கொண்டு வந்து அரசியல் பண்ணி நீட்டும் வேணாம்னு எடுத்து சொல்லுவாங்க. நான் சொல்றேன், நீட்டையும் எடுத்துப்போம், நவோதயா ஸ்கூலும் எடுத்துப்போம், இந்த பசங்களை நிறைய நிறைய படிக்க வைப்போம். அப்போ அடுத்த தலைமுறை பெருசா மாறும். ஆங்கிலமும் மராட்டாவும் ஹிந்தியும் கத்துக்கலைன்னா இன்னைக்கு ஒரு பாபாராவ் அம்பேத்கர் உலகம் அறியிற ஒரு பெரிய வழக்கறிஞராக இருந்திருக்க மாட்டாரு, நம்ம லா மினிஸ்டராகவும் இருந்திருக்க மாட்டாரு, இருமொழி கொள்கையை அவர் எடுத்திருந்தார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாம் தேதி நடந்தது ஒரு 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 சமூக அநீதி, வெவ்வேறு வகையில அவங்க சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான்.
இப்போ திமுக எப்பவுமே சொல்ற இந்த மொழி போரா இருக்கட்டும், இல்லை மொழி அரசியலா இருக்கட்டும், இல்லை எங்களை வந்து திணிக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லிட்டே இருக்காங்க. இப்போ நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் பர்சன், டாக்டர், நீங்க மூல முடுக்கு இந்தியாவில் பல இடங்கள்ல பல நாடுகள்ல நீங்க டிராவல் பண்றீங்க.
ம்
இன்னைக்கு need for multi language, I mean மல்டிலிங்குவலாக அவங்க இருக்கணும் அப்படிங்கிறது எவ்வளவா இருக்கு? Because practically நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கும் அரசாங்கம் இல்லை அரசியல் லாபத்துக்காக இங்கே உட்காந்துட்டு சென்னையில் உட்காந்துட்டு ஒரு ஹைஃபையான லைஃப்பை வாழ்ந்துட்டு சொல்கிறதுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது. நம்ம மக்களோட மக்களாக நீங்கள் அன்றாடம் பார்க்குறீங்க, ஒரு டாக்டராக இருக்கீங்க. ஸோ அது எவ்வளோ நீடட் ஃபார் ரூரல் கிட்ஸ் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சத்தியமாக சொல்கிறேன், சுதேசி நேயர்களுக்கும் இதுதான் சொல்லுவேன். முக்கியமான விஷயம் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. எவ்வளவு மொழிகள் கற்றுக்கிறோமோ அவ்வளவு ஒரு ஒரு பூர்ணமாக இருக்கும் நமது வாழ்க்கை. இன்றைய இந்தியாவில் குளோபலி கனெக்டட். வெறும் இங்கிலீஷ் இங்கிலீஷ் வச்சு மேனேஜ் பண்ணலாமா? மேனேஜ் பண்ண முடியும். நிறைய வெள்ளைக்காரங்க பார்க்குறோம், பப்பில் இங்கிலாந்து பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி கூட சிஸ்டர் ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். அங்கே ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸர் வந்து எனக்கு பாஸ்போர்ட் ரினியூவல் போகும்பொழுது அவர் பேர் ஒரு மலையாளி பேர் இருந்துச்சு. தலைமையோட நாட்டில் சொன்னேன், ஓ மலையாளியோ ஒன்று அப்படியே அவர் கண்ணு பெருசாகிடுச்சு.
ஓகே.
நம்ம ஆளுங்க உடனே என்ன சொல்லுவாங்க, ஏ மலையாளினா கொலையாளி. அவர் ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்போர்ட் ஆஃபீஸர். அவர் வந்து மத்திய அரசோட அதில் இருக்கார், பணி பண்ணிட்டு இருக்கார். அவர் வந்து நான் வந்து உடனே கண்ணு அப்படியே பெருசாகிடுச்சு. ஆளுக்கு யாருலையோ மலையாளியோ கேட்டார். இல்லை நான் மலையாளி இல்லை, தமிழ் தான். ஆனால் எனக்கு
பட் ஆனால் அந்த எமோஷ்னல் பாண்டிங் வந்து கிரியேட் ஆகும்.
எல்லாரும் நெல்சன் மண்டேலா எழுதின பெஸ்ட் லைன் இதுதான். ஒரு மனிதனிடம் நீ ஆங்கிலத்தில் பேசினால் அவனது மூளைக்குள் நுழைவாய், அவனோட அவனுடைய தாய்மொழியில் பேசினால் அவனது இதயத்திற்குள் நுழைவாய்னு சொன்னார் நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலா அங்கிருந்த பல சின்ன சின்ன மொழிகள் சவுத் ஆப்பிரிக்காவில் வெவ்வேறு பேசுவாங்க. அப்படி கிளிக் பண்ணி பேசுவாங்க, கிளிக்ஸ்.
ம் ஆப்பிரிக்கன் லாங்குவேஜ் கூட தெரியுமா நான் உங்களுக்கு?
அந்த கிளிக்ஸ் எல்லாம் தலைவி அது மட்டும் தெரியாது, ஆனால் அந்த கிளிக் பண்ணி பேசுவாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். அதை கூட அவர் கற்றுக்கிட்டாராம். ஏனென்றால் நாளைக்கு ஒரு தலைவன் ஆகணும்னா ஒரு சின்ன சின்ன கிராமத்தில் இருக்கிற அந்த ட்ரைபல்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க பழங்குடியினர், அவங்க கிட்ட பேசணும்னு நினைச்ச நெல்சன் மண்டேலா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, எங்களுக்கு ரெண்டு மொழி மட்டும் போதும் சொல்கிற ஒவ்வொருத்தரும் உங்களை அமுக்க போகிறாங்க.
ஆமாம்,
அதே போல் என்னுடைய பேஷன்ஸ்னால நான் இப்போ சொல்கிறேன், அறுபது வயசு தாண்டி நான் இன்னும் ஒவ்வொரு நாளும் சத்தியமாக சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் ஒரு புதிய மொழி நான் கற்றுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ வந்து ஹிந்தி, பெங்காலி, சான்ஸ்கிரித், தெலுங்கு, மலையாளம், தமிழ், இங்கிலீஷ் பேசுவேன். இது வந்து அஃப்கோர்ஸ் ஃப்ரெஞ்சு, ஜெர்மன், அரபிக் கொஞ்சம் பேசுவேன். பட் இப்போ நான் நெக்ஸ்ட்
எல்லாருமே ராஜ்குமார் டாக்டர் மாதிரி எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சுக்கணும். அப்போ மூணு நாளாச்சும்.
அட்லீஸ்ட் மூணு நாளுக்கு இன்னும் எந்த எந்த கதையில் மார்வல் மார்வல் படத்தில் எவ்வளோ வாட்டி சூப்பர்மேன் ஒருத்தன் கொண்டா நீங்கள் பார்க்கறதுக்கு பதிலாக, அல்லது லோகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸில் எவ்வளோ வாட்டி அதை லிங்க் பண்ணான்னு பண்ணுறதுக்கு பதிலாக பத்து சொற்கள் அல்லது பத்து சொற்றொடர்கள் ஒரு குஜராத்லேயோ ஒரு கன்னடாலேயோ மலையாளத்திலையோ தெலுங்குல படித்தா கஷ்டமே இல்லை. நிறைய சின்ன பசங்க நான் பார்த்துருக்கேன், அவ்வளோ மொழிகளில் பேசுவாங்க. நம்ம மக்கள்கிட்ட ஈஸியாக பேசலாம். அதுவும் இந்த காலம் குளோபலி கனெக்டட். நான் பார்த்தேன் சிஸ்டர், கோயம்புத்தூர், பெங்களூர், பூனே, இங்கெல்லாம் பீகார், உத்தரப்பிரதேஷ், காஷ்மீர், வெஸ்ட் பெங்கால் எல்லா இடங்களையும் வந்துட்டாங்க. பலர் I T industry, artificial intelligence boom ஆகுது.
இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து எல்லைகளே இல்லை, எல்லைகளே இல்லாத ஒரு உலகம். அந்த சுச்சுவேஷனில் தயவு செய்து எவ்வளவு இந்திய மொழிகள் நீங்கள் கற்றுக்க முடியுமோ தயவு செய்து பசங்களாக கற்று. நான் கடைசி நாள் வரைக்கும் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே தான் இருப்பேன். ஒரு மொழியில் நம்ம ஒரு மொழி நமக்கு ரொம்ப ஸ்பெஷல். தமிழ்னா கண்ணில் தண்ணி வரும், மற்ற மொழினா எனக்கு கண்ணில் தண்ணி வரும். ஆனால் இன்னொருத்தன் கண்ணில் தண்ணி வர வைக்கிறதுக்கு அவன் பெங்காலிலையோ அல்லது வடமொழியிலையோ ஹிந்திலையோ தெலுங்குலையோ மலையாளத்துலையோ நான் பேசுவேன். தயவு செய்து மாணவ மாணவிகள், மாணவ செல்வங்கள், தயவு செய்து பல மொழிகளை கற்றுக்குங்க. நாளைக்கு உங்கள் பிஸ்னஸுக்கு, உங்கள் வேலைக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு நிறைய பொறுமையாக உங்கள் டைம் ஒதுக்கி எங்களுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. களத்தில் திரும்ப பார்க்கணும் உங்களை, நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்ண்ணா. நன்றி.
Thank you logeswari. நேயர்களுக்கும் நன்றி.